ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்னத்திற்கு பதினான்கு நாட்கள், அதாவது ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் ரெண்டு வரை பன்னிரெண்டாம் இடத்துல நமக்கு விரய சூரியனாக வரக்கூடிய சூரியன் சனியைப் போல பலன் தருகிறார். ஒரு கிரகம் தான் செல்லக்கூடிய பாவங்களிலே அல்லது ராசி மண்டலங்களிலே தான் செல்லக்கூடிய நட்சத்திரத்தின் அதிபதியை பிரதிபலிப்பார், அதிபதியின் பலன்களை வழங்குவார், அதிபதியாகவே மாறிவிடுவார். இதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு. அஷ்டம சனி இப்போ நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பல விதத்தில் தொழிலுக்கு தடைகள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட யாருக்கெல்லாம் சனி திசா புத்தி நடக்குதோ, அந்தரம் சூட்சுமம் நடக்குதோ அவங்களுக்கு தான் அதனுடைய பலன் போயிட்டுருக்குமோ ஒழிய எல்லா சிம்ம லக்னக்காரர்களையும் பாதிக்காது. இதுக்கு அவங்கவங்க ஜனன ஜாதகத்தை பரிசீலனை கண்டிப்பாக பண்ணிக்கணும். ஒருவருக்கு திசா புத்தியினுடைய பலன் இல்லாமல் எந்த கோச்சார பலனும் நடக்காது. அதை முதல்ல உள்வாங்கிக்கோங்க. இந்த பதிவில் இப்போ யாருக்கெல்லாம் சனி திசை நடக்குதோ அதையும் பார்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் நமக்கு சூரிய திசையே நடந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த பதிவு கொஞ்சம் பொருந்தும். அதனால் ஜோதிடத்தில் வந்து ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு சின்ன பீரியடு கூட சனி வராமல் போகாது, சூரியன் வராமல் போகாது. ஸோ அதுக்காகத்தான் நம்ம கிரகங்கள் என்ன செய்கிறது, நட்சத்திரங்கள் ரீதியாக எப்படி பலனை தருகிறதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ நமக்கு எட்டாம் இடமும் கெட்ட ஸ்தானம், பன்னெண்டாம் இடமும் கெட்ட ஸ்தானம் அப்படின்னு பல தடவை நம்ம பேசியிருக்கோம். எட்டாம் இடம் என்பது கஷ்ட நஷ்டம், பன்னெண்டாம் இடம் என்பது நம்மளை நாமளே வருத்திக்கிறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, தலைமறைவு வாழ்க்கை, உடம்புல வந்து சக்தி பலவீனமாகிறது அல்லது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி மருத்துவம் பார்க்கறது. ஸோ இத்தனை விஷயம் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம லக்னாதிபதியே போகிறாரே அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? ஒரு பதினாலு நாள் தான் சனி சாரம், அதுக்கப்புறம் புதன் சாரம் வந்துடுவார். அப்போ நமக்கு இந்த இருபதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் இந்த பதினாலு நாட்களில் பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் சனியாக மாறுறார். அதே காலகட்டத்தில் அதே இன்னொரு சனியினுடைய நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்துல சனி இருக்கார். இந்த நாட்களில் தான் நமக்கு எட்டும் பன்னெண்டும் ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். இந்த டைமில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் யாருக்காவது சூரியனோ சனியோ தசா புத்தி அந்தரம் சூட்சுமம், சூட்சுமங்கிறதெல்லாம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கூட மாட்டிக்கிட்டால் நாம் இதை கவனிக்கணுங்கிறதுக்காகத்தான். சரி, எந்த விஷயத்தில் நமக்கு பாதிக்கும் அப்படின்னா, முதல்ல பார்க்க வேண்டியது நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஆளுமை திறன். நம்முடைய ஆளுமை திறன் குறைஞ்சு போயிட்டால் நம்ம எப்படிங்க ஜெயிக்க முடியும்? ஒரு லக்னம்தான் நமக்கு வெற்றியை குறிக்கும். அந்த ஆளுமை திறன் குறைந்து போயிட்டா அந்த காலகட்டத்தில் போய் நாம் வந்து புதுசாக ஏதாவது ஆரம்பிக்க போய், அல்லது யாராவது சொல்கிறாங்கன்னு நாம் அவங்கள நம்பி எதையாவது செய்ய போய், அல்லது உறவுகளில் பார்த்திங்கன்னா நாம் நல்லாவே பேசிகிட்டு இருப்போம், நல்லாவே தான் எப்பவும் போல தான் இருப்போம். தேவையில்லாமல் நம்ம மேலே வீண் பழி பாவங்களை வச்சு நம்மளை ஒரு மாதிரி ஒது ஒதுக்கிறது, புறந்தள்ளுறது, பிரியமானவர்களிடம் அன்பை பெற முடியாமல் தவிப்பது, பிரியமானவர்கள் பகையாக மாறுவது. அப்போ ஹெல்த்து, உறவுகள், அதுபோக தொழிலில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். அப்போ இந்த தொழிலில் கஷ்ட நஷ்டங்கள்னு எடுக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் போய் அவசரப்பட்டு இப்போ வந்து ஒரு பத்து நாளில் நடக்கிற காரியங்க, இதை இவ்வளவு போட்டால் இவ்வளோ ஜெயிச்சிடலாம், இவ்வளவு லாபம் சம்பாரிச்சிக்கலாம், இல்லை காலம் பூரா பலன் தரக்கூடிய தொழில் தான் இது, இந்த நா இந்த டைமில் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னெல்லாம் நமக்கு ஒரு நம்ப வைக்கிறதுக்கு சூழல் உருவாகும். அந்த சூழலில் போய் மாட்டிக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கைப்பொருள் இழப்பு அப்படிங்கிறது நமக்கு ஞாபகமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, இடம் வாங்குறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்க, அல்லது தாயார் சம்மந்தப்பட்டது, உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் கூட செலவு ஏற்பட்டு போயிடும். இப்போ மெயினாக பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். குழந்தைகளுடைய will power கம்மியாயிடும். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நமக்கு எப்படி மனசு இருக்கும்? அவங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டப்படுறது எந்த விதத்தில் வேணாலும் வரலாம். படிப்பு சரியில்லாமல், சாகவாச தோஷம் சரியில்லாமல் கெட்டு போகிறது, ஒரு பிரச்சனையாகிறது, ஒரு விமர்சனம் வர்றது, உங்கள் பையன் வந்து தவாத காரியம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறது, இல்லை அவருக்கு ஹெல்த்து பாதிக்கிறது, அல்லது அவருக்கு வந்து மனநிலையில் அதிருப்தி ஏற்படுறது. ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டு வந்தால் கூட அது தொலைஞ்சது தொலைஞ்சது தானே. அப்போ இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட இதழையும் பார்த்துக்கணும். வேலையில் அதிகமாக டயர்டாகிறது, அதிகமாக வேலை வாங்குறாங்க, ஆனால் லாபம் இல்லை, திருப்தியற்ற வேலை அப்படின்னு சலிச்சுக்கிறது. அது மாதிரி நம்மளுடைய ஒரு திறமையை இன்னொருத்தருக்கு பயன்படுத்தி நம்மளுடைய உழைப்பை இன்னொருத்தர் பலனளி அனுபவிப்பாங்க. அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சந்தேகங்கள், பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கணும். ஏன்னா எட்டில் சனி இருந்தாலே அவங்க எதிர்பாளர், நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க ஆப்போசிட் பார்ட்னர் பேசக்கூடிய பேச்சே நமக்கு டென்ஷன் ஆயிடும். வார்த்தைகள் வந்து வாக்கில் சனி நாக்கில் சனின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப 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 டார்ச்சராக இருக்கும்.
அதே மாதிரி தான் தெய்வ அனுகிரகம் தேடி போவோம், அங்கே போவோம் இங்கே போவோம், கடைசியில் கோயிலுக்கு போனால் கூட கோயிலில் ஒரு பிரச்சனை. ஒரு கோயில் சார்ந்த நபர்களை நான் நம்பினேன், அது வந்து எனக்கு வழிகாட்டுவார், ஒரு தெய்வீகமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு நம்பினேன், ஆனால் அதில் கூட மோசம் போனேங்கிறதெல்லாம் தான் இந்த விஷயம். அதே மாதிரியே மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டது. இப்போ தொழிலில் மூலதனம் போட சொல்லி ஈர்த்துக்கிட்டே இருப்பாங்க. பத்தலை பத்தலை இன்வெஸ்ட்மெண்ட்டு போடுங்க போடுங்க, கடனை வாங்கியாவது போடுங்க. அப்போ போட்டு மறுபடியும் மைனஸ் ஆனால் அதனுடைய பிரயோஜனம் என்ன? இப்படித்தான் அங்கே சிக்கல்கள் உருவாகிறதுங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் நாலு பாதம் இருக்குது. சூரியன் போக போகிறது வந்து பூசத்தில் வந்து நாலு பாதம். அப்போ முதல் பாதம் ஒரு மூணு நாள் நடக்கும், மூன்றரை நாள். ரெண்டாவது பாதம் ஒரு மூன்றரை நாள் நடக்கும். இந்த ரெண்டாவது பாதம் நடக்கிறது வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும், இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் சூரியனுடைய பாதசாரம், சனியினுடைய பாதசாரம், சுக்கிரனுடைய பாதசாரம் இவையெல்லாம் வந்து அம்சத்தில் வந்து நமக்கு ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்குது. அம்சத்தில் சேர்றது தான் கிரக சேர்க்கை, கிரக நெருக்கம், கிரக பார்வை எல்லாமே. அப்போ அந்த மாதிரி பண்ணும் பொழுது அம்சத்தில் இது சேரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாதவங்க சேர்ந்து என்ன பண்ணுறது? சூரியனுக்கு சனி ஆகாது, சூரியனுக்கு சுக்கிரன் ஆகாது, சனிக்கு சூரியன் ஆகாது. சுக்கிரன் வந்து அவஸ்தையில் மாட்டிக்கிறார். அப்போ இது மாதிரி எல்லாம் அந்த மூணு நாளில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு பொருள், ஒரு கருவிகள், ஒரு இயந்திரங்கள் இதையெல்லாம் உபயோகிக்கிறதுல எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் என்பது விபத்து, பன்னெண்டாம் இடம் என்பது விபத்து. ஸோ எதிர்பாராமல் நடப்பது. ஸோ இதில் எல்லாம் பார்த்துக்கணும். வாகனம் ஓட்டும் போதும், இயந்திரங்களை கையாளும் போதும், கரண்ட்டு சம்மந்தப்பட்டது உபயோகப்படுத்தும் போதும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படியெல்லாம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்பில் இது இருக்குது. அதுக்கப்புறம் சூரியன் நகரும்போது நம்மளுக்கு அட்டம சனியில் யாருக்கெல்லாம் சனி திசா புத்தி இருக்கோ அவங்களுக்கு நம்ம ப பல தடவை பதிவுகள் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பயணிப்போம். என்னுடைய வெப்சைட் ஒன்று இருக்குது, வெற்றி ஜோதிடம் டாட் காம் அப்படின்ட்டு. அதில் போட்டு நீங்கள் ஆப் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. இந்த என்னுடைய ஆப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட்டடாக உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கும். பார்த்து பயனடைங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.